Two water. அண்ணா வரலையா? ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியல எனக்கு. என்ன ராதாக்கா பண்றது?
ஃபஸ்ட் லைக் நான் தான் போட்டிருக்கிறேன்.
ஆ,
ஃபஸ்ட்டு லைக் நான் தான் போட்டிருக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் வரல.
ராதாக்கா வந்துட்டாங்களே.
அவங்க போகல.
ஆ சரிக்கா.
நான் மூணு லைக் வந்துருக்கு. இந்த ஒன்று தான் நான் போட்டது மட்டும்தான் இருக்கு.
ஹாய் முருகன் அண்ணா, வாங்க வாங்க. ஓகே ஓகே, சரி, நடக்கிறது நடக்கட்டும்.
ஹாய் பெருமாள் அண்ணா, வாங்க வாங்க. குட் ஈவினிங் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு வரவே இல்லை நேற்றுலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும் வேங்களா, ஒரு வேளை எனக்கு காட்டாமல இருக்கும். ஆ ஓகே அக்கா, ஓகே ஓகே. வரவங்க எல்லாம் ப்ளீஸ் லைக் போடுங்களேன், மறந்துடாதீங்க. ஆ குடிச்சிட்டேன், நீங்கள் குடிச்சிட்டிங்களா? டக் டக் டக். வாங்க பெருமா. ஓ ஓகே ஓகே ஓகே. பெருமாள் அண்ணா என்ன பண்ணுறீங்க? எல்லாம் ஆயுத பூஜை வேலை பலமாக நடந்துட்டு இருக்கோம், அப்படித்தானே? ஹாய் முருகண்ணா, ஹாய். அம்மாவா? அம்மாவா? நீங்களா அந்த லைக் பண்ண சொன்னேன், கமெண்ட்டை பின் பண்ண. ஆ ஓகே அக்கா, ஓகே ஓகே. என்னாச்சு சிஸ்டர் லைவ் கட்? இப்பதான் வரலையா? முன்ன வந்துச்சா? ஐயோ, நோட்டிஃபிகேஷன் வரமாட்டேங்குதுன்னு தான் திரும்ப கட் பண்ணி போட்டேன். அதுவும் வரலன்றீங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்குது. சரி பரவாயில்ல விடுங்க.
ஒரு மகராச பெருமாள் அண்ணா இருக்கீங்களா? பெருமாள் அண்ணா, அடா வெளியே நின்று பார்க்குற அந்த மூணு பேரும் உள்ளே வாங்க. ஆமாம் ஜெனி, நோட்டிஃபிகேஷன் என்கிற பத்திரிக்கை வரும். ஆமாம் ஆமாம். Hi Murugan bro, good evening, how are you? Tea coffee குடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஜெனி சிஸ்டர். பெருமாள் அம்மா வாங்க, பெருமாள் ஐயா வாங்க, பெருமாள் தம்பி வாங்க. ஓகே ஓகே ஐயா பெருமாள் பயப்படாதீங்க, உள்ள வாங்க. ம். ராதாக்கா எங்கே போனீங்க? ம். சோகமாக இருக்கீங்களா?
ம்
ஆ ஏமாம்மா சோகமாக இருக்காங்க ராதாக்கா?
ம் யாரு? தெரியலையே.
என்னமோ ஒரு சிம்பிள் பொம்மை கொடுத்தாங்களே, அது என்னது?
நான் பார்த்தேன்.
வெளியே நின்று இப்போ வேடிக்கை பார்க்குற அன்பர்கள் தயவு செய்து மறக்காமல் உள்ளே வாங்க. ஆமாம் ஆமாம், மறக்காமல் மறக்காமல் லைக்கு போட்டுருங்க.
ஆமாம், கோவமாக தான் இருக்காங்க.
கோவமா?
ம்.
என்னாச்சு? என்ன ராதாவுக்கு கோவத்தில் கண்ணெல்லாம் சிவந்திருக்கு? என்னாச்சு? What problem? இந்த ஜெனிக்கு முருகா எல்லாம் என்னுடைய கமாண்டு காட்டுதா இல்லையா? நான் எப்போ பதி பச்சை மிளகாய் சாப்பிட்டு விட்டாயா? ராதா சிஸ்டர் உண்மையிலேயே உங்கள் கமெண்ட் காட்டல. நான் ஆள் கமெண்ட் கொடுத்துட்டு தானே இருக்கேன்.
கொஞ்சம் மிளகாய் பொடி சாப்பிட சரியா போகுது. மிளகாய் பொடி சாப்பிடணுமா? ஏதோ நடக்குதே இதில். சித்தப்பாவுக்கு ஆறு மணிக்கு பிறகு கண்ணு தெரியாது. உனக்கு தெரியாது என்று எனக்கு இல்லை, கமெண்ட் காட்ட மாட்டேங்குது. ஐயா நான் பெருமாளே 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 கூப்பிட்டு. ஆ சரி அக்கா சரி. என்னான்னு தெரியல, வரமாட்டேங்குதே. ஒரு மணி நேரம் போட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் பார்த்தாக்க போடலாம்.